இனிய வணக்கங்கள். வெற்றிவேல் வீரவேல். கல்லில் தீபமேற்ற துடிக்கிறீர்களா? கலவரத்தில் தீபமேற்ற துடிக்கிறீர்களா? வழக்கம் தெரியாமல் வழக்கு போடுகிறீர்கள். கலைஞர் ஆட்சி கால வழக்கம், ஏன் அம்மா ஆட்சி கால வழக்கம்? உங்கள் அரசியல் லாபத்திற்கு மாறுவதா? தீபத்தை இடம் மாற்றி ஏற்றுவதா? மதக்கலவரத்தை தூண்டும் தூபமா? மக்களின் சாபம் வேண்டுமா? குன்றும் செயல்கள் குன்றத்திலா? குமரனுக்கே வழக்கு நீதிமன்றத்திலா? வாருங்கள், திலகமிட்டுச் செல்லுங்கள், வந்து கலகமிட்டுச் செல்லாதீர்கள். இது என்ன அயோத்தியா? இங்கே மத நல்லிணக்கம் உண்டு. உங்கள் பக்தி பகல் வேஷம், உங்கள் கோஷம் முருகனுக்கே தோஷம். கடவுள் பொதுவானவர், கடவுள் பொதுவானவர். உங்கள் வாக்கு வங்கிக்கு பிரிவினைவாதம் என்ன காணிக்கையா? உங்கள் ஒன்றியத்திடம் கேளுங்கள். தொகுதிக்கானது நலத்திட்டங்களையே தவிர மலிவான அரசியல் திட்டங்கள் அல்ல. திமுகவிலும் ஆன்மீகவாதிகள் உண்டு, ஆன்மீகவாதியிலும் திமுகவினர் உண்டு. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் வாசகம் உங்கள் கட்சிக்குரியதல்ல, கார்த்திகை மைந்தனின் காட்சிக்குரியது. தகப்பனுக்கே பாடம் கற்பித்த முருகன் உங்களுக்கும் பாடம் கற்பிக்கட்டும். இது ஒரு மத சார்புடைய தேசமல்ல, இது ஒரு மத சார்புடைய தேசமல்ல, இது பல மத சார்புடைய தேசம் என்று. நன்றி.